Hello guys, அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா dollar century business plan details பற்றி தான் பார்க்க போகிறோம். ஸோ இந்த நிறுவனத்தில் வந்து பார்த்திங்கன்னா நான் ஆல்ரெடி ஜாயின் பண்ணி வித்ட்ரா வந்து எடுத்துட்டேன். ஸோ இந்த நிறுவனத்தோட ஃபுல் பிளான் டீட்டெயில்ஸ் வந்து பார்த்திங்கன்னா இந்த வீடியோவில் வந்து பார்த்துடலாம். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் டெல்லி வரைக்கும் வாட்ச் பண்ணுங்கள். நம்மளோட சேனலை இன்னும் யாரும் சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சு கூட வர பெல் ஐக்கானை வந்து கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. மொபைல் ஃபோன் மூலம் மணி ஏர்ன் பண்ணக்கூடிய ஆப் அண்ட் வெப்சைட் வந்து பார்த்திங்கன்னா நம்மளோட சேனலில் வந்து பார்த்திங்கன்னா டெய்லி வந்து வீடியோஸ் வந்து அப்லோட் பண்ணிக்கிட்டு இருக்கோம். dollar centuryயில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஆறு விதமான பேக்கேஜ் வந்து கொடுத்துருக்காங்க. ஓகேங்களா? ஸோ இந்த நிறுவனத்தில் வந்து பார்த்திங்கன்னா நான் ஆல்ரெடி ஜாயின் பண்ணி வித்ட்ரா வந்து எடுத்துகிட்டேன். கடந்த ஒரு ஆறு மாதங்களாக வந்து பார்த்திங்கன்னா நல்ல ஒரு இன்கம் ஏர்னிங் ஆப்ஷனுடைய வந்து பார்த்திங்கன்னா dollar century வந்து கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. இதில் D one, D two, D three, D four, D five, D six அப்படின்னு வந்து பார்த்திங்கன்னா பிளான் டீட்டெயில்ஸ் வந்து வந்து கொடுத்துருக்குறாங்க. இதில் வந்து பார்த்திங்கன்னா டி ஒனில் வந்து பார்த்திங்கன்னா இது வந்து பார்த்திங்கன்னா ஒன்லி இன்வெஸ்ட்மெண்ட்டு வந்து job தான், நான் இன்வெஸ்ட்மெண்ட் job வந்து கிடையாது. இதில் டி ஒனில் வந்து பார்த்திங்கன்னா ஆயிரத்தி இரநூத்தி நாற்பத்தி ஒம்பது ரூபா நீங்கள் வந்து பார்த்திங்கன்னா பே பண்ணி ஐடி வந்து ஆக்டிவேட் பண்ணி வச்சுக்கோங்க. ஆக்டிவேட் பண்ணிங்க அப்படின்னா உங்களுக்கு ப்ராடக்ட் என்ன கொடுப்பாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரவுண்டு நெக் டிஷர்ட் வந்து பார்த்திங்கன்னா ஒன்று வந்து கொடுத்துருவாங்க. ஸோ ஓகேங்களா? நீங்கள் பே பண்ணுற அமௌண்ட்டுக்கு ஸோ இந்த ஒரு ப்ராடக்ட் வந்து உங்களுக்கு வந்துடும். ஸோ செகண்ட் வந்து பார்த்திங்கன்னா டி டூவில் வந்து பார்த்திங்கன்னா ரெண்டாயிரத்தி நானூற்றி தொண்ணூற்றொம்பது ரூபா. ஓகேங்களா? நீங்கள் பே பண்ணி இதில் வந்து ஐடி வந்து ஆக்டிவேட் பண்ணீங்க அப்படின்னா ஸோ உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா கலர் டிஷர்ட் வந்து ஒன்று கொடுப்பாங்க. மூணாவது பேக்கேஜ் வந்து டி த்ரீ அப்படின்னு வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ இதில் வந்து பார்த்திங்கன்னா ஐயாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றொம்பது ரூபா நீங்கள் வந்து ஐடி ஆக்டிவேட் பண்ணீங்க அப்படின்னா நெக் பேண்ட் வந்து உங்களுக்கு ஹெட்செட் வந்து வந்து பார்த்திங்கன்னா கொடுத்துருவாங்க. டி ஃபோரில் வந்து பார்த்திங்கன்னா பதினோராயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றொம்போது. ஸோ இந்த பிளானில் நீங்கள் ஐடி ஆக்டிவேட் பண்ணீங்க அப்படின்னா ஸ்மார்ட் வாட்ச் வந்து உங்களுக்கு கிடைக்கும். டி ஃபைவ் பிளான் வந்து பார்த்திங்கன்னா இருபத்தி மூணாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றொம்போது. இதில் வந்து பார்த்திங்கன்னா ஆறு விதமான ப்ராடக்ட் கிட்டு வந்து உங்களுக்கு வந்து கொடுப்பாங்க. நெக்ஸ்ட் பிளான் வந்து பார்த்திங்கன்னா டி சிக்ஸ்னு வந்து கொடு கொடுத்துருக்காங்க நாற்பத்தி ஏழாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றொம்போது. ஓகேங்களா? ஸோ இதில் வந்து நீங்கள் ஐடி ஆக்டிவேட் பண்ணி வச்சுருந்தீங்க அப்படின்னா ஒன் ப்ராஜெக்டர் இல்லைன்னா வந்து பார்த்திங்கன்னா ப்ரொஜெக்டரு ஆர் ஹோம் தேட்ரு. ஓகேங்களா? ஸோ இந்த ப்ராடக்ட்லாம் வந்து பார்த்திங்கன்னா இந்த பேக்கேஜை நீங்கள் வந்து பர்ச்சேஸ் பண்ணுற மூலியமாக உங்களுக்கு வந்து வந்து பார்த்திங்கன்னா அவைலபிளில் வந்து இருக்குது. ஸோ நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா எந்த பிளானில் ஜாயின் பண்ணால் எவ்வளோ இன்கம் அப்படிங்கிறத ஸோ இந்த வீடியோவிலேயே வந்து நான் வந்து தெளிவாக வந்து சொல்லிடுறேன். இதில் வந்து பார்த்திங்கன்னா செல்ஃப் இன்கம் வந்து பார்த்திங்கன்னா நூற்றி இருபது யாரையும் வந்து ரெஃபர் பண்ணாமல் நீங்கள் வந்து தனிநபராக வந்து பார்த்திங்கன்னா நூற்றி இருபத்தி அஞ்சு நாட்கள் வந்து ஏர்ன் பண்ணிக்க முடியும். ஸோ டைரக்ட் இன்கம் வந்து பார்த்திங்கன்னா உங்களோட நாற்பது டேஸ் வந்து ஃபார்ட்டி டேஸ் வந்து கொடுத்துருக்காங்க. டீம் இன்கம் வந்து தேர்ட்டி தேர்ட்டி டேஸ் வந்து கிடைக்கும். ஸோ ரீடாப் அப் இன்கம் வந்து பார்த்திங்கன்னா தேர்ட்டி டேஸு, டீம் இன்கம் வந்து twenty days. So awards and rewards இந்த மாதிரி நிறையா வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ ஒன் பை ஒன்னாக நம்ம வந்து வீடியோ வந்து பார்க்கலாம். ஸோ வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் வாட்ச் பண்ணிட்டு வந்தீங்க அப்படின்னா ஸோ உங்களுக்கு வந்து புரியும். ஃபஸ்ட்டு பேக்கேஜ் வந்து என்ன கொடுத்துருக்காங்க அப்படின்னா ரெண்டாயிரத்தி நானூற்றி ஒம்பது ரூபா, ஓகேவா? ஆயிரத்தி இது ஆயிரத்தி இரநூத்தி நாற்பத்தி ஒம்பது ரூபா. ஸோ இந்த பேக்கேஜில் வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் வந்து பிஸ்னஸ் வந்து ஸ்டார்ட் பண்ணுற மாதிரி இருக்கும். இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஸோ ரவுண்ட் நெக் டிஷர்ட் வந்து உங்களுக்கு வந்துடும். டெய்லி வந்து செல்ஃப் இன்கம் வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் வந்து டுவெண்ட்டி ருபீஸ் வந்து ஏர்ன் பண்ணிக்கலாம், ஓகேங்களா? டெய்லி வந்து பார்த்திங்கன்னா டுவெண்ட்டி ருபீஸ் வந்து கிடைக்கும். பெர் டே வந்து உங்களுக்கு மேக்ஸிமம் சீலிங் வந்து பார்த்திங்கன்னா ஃபைவ் ஹண்ட்ரட் வரைக்கும் நீங்கள் வந்து ஏர்ன் பண்ணிக்கலாம். சீலிங் லிமிட் வந்து எவ்வளோ வச்சுருக்காங்க அப்படின்னா ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவா. ஸோ ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவா நீங்கள் ஏர்ன் பண்ணிட்டீங்க அப்படின்னா ரீடாப் அப் வந்து பண்ணுற மாதிரி இருக்கும். ஒர்க்கிங் டேஸ் வந்து பார்த்திங்கன்னா ஒன் டுவெண்ட்டி ஃபைவ் டேஸ், ஓகேங்களா? செல்ஃப் இன்கம் வந்து நூற்றி இருபத்தஞ்சி நாட்கள் நீங்கள் வந்து ஏர்ன் பண்ணிக்கலாம். இந்த பிளானில் நீங்கள் வந்து ஜாயின் பண்ணுற மூலியமாக மினிமம் பே அவுட் வந்து பார்த்திங்கன்னா முந்நூறுரூபா இருந்தால் உங்களோட வாலெட்டில் வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் வந்து வித்ட்ரா பண்ணி வச்சுக்கலாம். முந்நூறுரூபா இருந்தாலே போதும். ஸோ உங்களோட வாலெட்டில் வந்து ஆட்டோமேட்டிக்காக அது வந்து கட் ஆஃப் ஆயிரும், ஓகேங்களா? முந்நூறுரூவா வந்துருச்சு அப்படின்னா நீங்கள் பேங்க் டீட்டெயில்ஸ் எல்லாமே வந்து ஸ்டார்டிங்லேயே நீங்கள் ஜாயின் பண்ண ஸ்டார்டிங்லேயே வந்து பார்த்திங்கன்னா ஃபில் பண்ணி வச்சுக்கோங்க. ஃபில் பண்ணி வச்சுட்டிங்க அப்படின்னா முந்நூறுரூவா வந்துருச்சுன்னா உங்களுக்கு பேங்க் அக்கௌண்ட்டுக்கு ஸோ ஆட்டோமேட்டிக்காக அது கட் ஆஃப் ஆகி அவங்க ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிடுவாங்க, ஓகேங்களா? ஸோ நெக்ஸ்ட்டு பிளான் வந்து என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஸோ நெக்ஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா டி டூ, ஓகேங்களா? ரெண்டாயிரத்தி நானூற்றி தொண்ணூத்தொம்பது ரூபா பிளானு. இது இதில் வந்து பார்த்தீங்கன்னா நாற்பது ரூபா ஒரு நாளைக்கு வந்து நீங்கள் வந்து ஏர்ன் பண்ணிக்க முடியும். ஸோ நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா மினிமம் பே அவுட் எவ்வளோ கொடுத்துருக்காங்க, அறநூறுவா வந்தால் நீங்கள் வந்து வித்ட்ரா பண்ணிக்கலாம், ஓகேங்களா? ஸோ பெர் டே வந்து ஆயிரம் ரூபாய்க்கு வரை ஏர்ன் பண்ணிக்க முடியும். ஸோ ஐயாயிரரூவா வரைக்கும் ஏர்ன் பண்ணிட்டீங்க அப்படின்னா ஸோ ஐடியை ரீடாப் பண்ணுற மாதிரி இருக்கும். நூற்றி இருபத்தஞ்சு நாட்கள் தான், ஓகேங்களா? ஒர்க்கிங் டேஸ் வந்து பார்த்திங்கன்னா நூற்றி இருபத்தஞ்சு. இதில் வந்து பார்த்திங்கன்னா எந்த ஒரு வாட்ஸ்அப் ஸ்டேட்டஸோ இல்லை ஆடு வாட்சிங் ஷாப்போ எதுவுமே வந்து கிடையாது. நீங்கள் ஜஸ்ட் வந்து ஐடியை வந்து ரெஜிஸ்டர் பண்ணி ஸோ அமௌண்ட் வந்து பே பண்ணி பே பண்ணிட்டு ஐடி ஆக்டிவேட் பண்ணிட்டாலே போதும். டெய்லி வந்து பார்த்திங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக வந்து இன்கம் வந்து உங்களோட என்ன பிளானோ அந்த பிளானுக்குரிய இன்கம் வந்து பார்த்திங்கன்னா ஸோ உங்களோட வாலெட்டில் வந்து கிரெடிட் ஆகிட்டே இருக்கும், ஓகேங்களா? ஸோ அக்குமுலேட் ஆகிட்டு இருக்கும். ஸோ அந்த வித்ட்ரா அமௌண்ட்டு வந்த உடனே அது ஆட்டோமேட்டிக்காக கட் ஆஃப் ஆகி உங்களோட அக்கௌண்ட்டுக்கு வந்து பார்த்திங்கன்னா டேரெக்டாகவே வந்துடும். ஸோ நெக்ஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா டி த்ரீ பிளான். இது வந்து பார்த்திங்கன்னா ஐயாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தொம்பது இந்த பிளானு. ஸோ இதில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா நூறு டேஸ் டெய்லி வந்து பார்த்திங்கன்னா ஹண்ட்ரட் ருபீஸ் வந்து ஏர்ன் பண்ணிக்க முடியும். ஸோ ஓகேங்களா? பெர் டே சீலிங் வந்து பார்த்திங்கன்னா ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவா. சீலிங் லிமிட் வந்து பார்த்திங்கன்னா பன்னெண்டாயிரத்தி ஐநூறுரூவா வரைக்கும் நீங்கள் வந்து ஏர்ன் பண்ணிக்க முடியும், ஓகேங்களா? நூற்றி இருபத்தஞ்சி நாட்கள் வந்து பார்த்திங்கன்னா ஒர்க்கிங் டேஸு செல்ஃப் இன்கம்.
ஸோ இதில் மினிமம் பேஅவுட்டை வந்து பார்த்தீங்கன்னா ஆயிரரூவா இருந்தால் நீங்கள் வந்து வித்ட்ரா பண்ணிக்கலாம், ஓகேங்களா. ஸோ நெக்ஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா மினிமம் பேஅவுட் வந்து ரெண்டாயிரரூவா வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த பிளான் வந்து பார்த்தீங்கன்னா டி ஃபோரு பதினோராயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றொம்பது ரூபாயில் நீங்கள் ஆயிரம் ரெண்டாயிரரூவா உங்கள் வாலெட்டில் இருந்தாலே வித்ட்ரா பண்ணிக்க முடியும். செல்ஃப் இன்கம் வந்து பார்த்தீங்கன்னா இரநூறுவா ஒரு நாளைக்கு, ஓகேவா. பெர் டே மேக்ஸிமம் சீலிங் வந்து பார்த்தீங்கன்னா ஐயாயிரரூவா. ஸோ சீலிங் லிமிட் வந்து பார்த்தீங்கன்னா இருபத்தி அஞ்சாயிரரூவா வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ சேம் ஒர்க்கிங் டேஸ் தான், ஒன் டுவெண்ட்டி ஃபைவ் டேஸ் தான், ஓகேங்களா. ஒர்க்கிங் ஒர்க்கிங் டேஸ் வந்து செல்ஃப் இன்கம் வந்து பார்த்திங்கன்னா நூற்றி இருபத்தஞ்சி நாட்கள் நீங்கள் வந்து ஏர்ன் பண்ணிக்க முடியும். ஸோ இந்த பிளானில் வந்து பார்த்திங்கன்னா ஸ்மார்ட் வாட்ச் வந்து வச்சுருக்காங்க. ஸ்மார்ட் வாட்ச் வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் வந்து ப்ராடக்ட் வந்து பர்ச்சேஸ் பண்ணிக்க முடியும். ஸோ நெக்ஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா டி ஃபைவ் வந்து பார்த்திங்கன்னா இருபத்தி மூணாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தொம்போது. இதில் செல்ஃபாக நீங்கள் ஏர்ன் பண்ணுறது பெர் டே வந்து பார்த்திங்கன்னா நானூறுரூவா ஏர்ன் பண்ணிக்கலாம். ஒரு நாளைக்கு வந்து பார்த்திங்கன்னா பத்தாயிரரூவா வரைக்கும் இதில் ஏர்ன் பண்ணிக்க முடியும். சீலிங் லிமிட் வந்து பார்த்திங்கன்னா ஃபிஃப்டி தௌசண்ட் வந்து வச்சுருக்காங்க. So working days as well as தான், ஒன் டுவெண்ட்டி ஃபைவ் டேஸ் தான். ஸோ இதில் வந்து பார்த்திங்கன்னா ஆறு விதமான ப்ராடக்ட் வந்து உங்களுக்கு வந்து கொடுத்துருக்குறாங்க, ஓகேங்களா. ஸோ மினிமம் பே அவுட் வந்து ஃபோர் தௌசண்ட் இருந்தால் நீங்கள் வந்து வித்ட்ரா பண்ணிக்கலாம். ஸோ நெக்ஸ்ட்டு பேக்கேஜ் வந்து பார்த்திங்கன்னா நாற்பத்தி ஏழாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தொம்போது. இதில் செல்ஃபாக வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் வந்து ஒரு நாளைக்கு வந்து பார்த்திங்கன்னா எட்நூறுரூபா ஏர்ன் பண்ணிக்க முடியும். பெர் டே மேக்ஸிமம் சீலிங் வந்து பார்த்திங்கன்னா இருபதனாயிரரூபா, ஓகேவா. சீலிங் லிமிட் வந்து பார்த்திங்கன்னா ஒரு லட்ச ரூபா வரைக்கும் கொடுத்துருக்குறாங்க. நூற்றி இருபத்தஞ்சு நாட்கள் வந்து செல்ஃப் இன்கம் வந்து நீங்கள் வந்து எடுத்துக்க முடியும், ஓகேவா. இதில் வந்து ப்ரொஜெக்டரு அல்லது ஹோம் தேட்ரு, ஸோ ஏதாவது ஒரு ப்ராடக்ட் வந்து உங்களுக்கு வந்து கொடுப்பாங்க. ஸோ மினிமம் பே அவுட் வந்து பார்த்திங்கன்னா எட்டாயிரரூபா இருந்தால் ஸோ உங்களோட வாலெட்டில் நீங்கள் வந்து வித்ட்ரா பண்ணிக்க முடியும். ஸோ நெக்ஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா இந்த லெவல் இன்கம்லாம் நிறையா வந்து கொடுத்துருக்குறாங்க. ஸோ லெவல் இன்கம் வந்து நம்ம வந்து பார்த்துடலாம், ஓகேவா. ஸோ இதில் வந்து பார்த்திங்கன்னா ஃபஸ்ட் லெவல் இன்கம் வந்து பார்த்திங்கன்னா ஃபைவ் ருபீஸ் கிடைக்கும். நாற்பது டேஸ் வந்து உங்களுக்கு வந்து கிடைக்கும். ஆஃப்டர் வந்து ரீடாப் பண்ணுறாங்க அப்படின்னா ஃபஸ்ட் லெவலில் வந்து பார்த்திங்கன்னா தேர்ட்டி டேஸ் வந்து இன்கம் வரும். ஸோ ஓகேவா. ஃபஸ்ட் லெவலில் செகண்டு டு ஏழு லெவலில் வந்து பார்த்திங்கன்னா இருபது நாட்கள் வந்து உங்களுக்கு இன் இன்கம் வந்து கிடைக்கும். ஸோ செகண்ட் லெவல் ஃபோர்த் லெவலில் வந்து பார்த்திங்கன்னா இங்கே வந்து பார்த்திங்கன்னா ரெண்டு ரூபா ஐம்பது பைசா வந்து கிடைக்கும் முப்பது நாளைக்கு. அஞ்சு டு ஏழு லெவலில் வந்து பார்த்திங்கன்னா தேர்ட்டி ருபீஸு தேர்ட்டி டேஸ் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ரூபா ஐம்பது பைசா வந்து கிடைக்கும், ஓகேவா. பெர் டே சீலிங் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஐநூறுரூபா. சீலிங் லிமிட் வந்து பார்த்திங்கன்னா ரெண்டாயிரத்தி ஐநூறுரூபா. ஸோ நூற்றி இருபத்தஞ்சி டேஸ் வந்து பார்த்திங்கன்னா செல்ஃப் இன்கம். இதில் வந்து பார்த்திங்கன்னா டி பேக்கேஜ் வந்து ஒன்றில். ஸோ ஓகேவா. ஸோ இது மாதிரி வந்து நிறையா வந்து கொடுத்துருக்காங்க. நான் வந்து ஒரு சார்ட் வந்து காமிக்கிறேன். அந்த சார்ட்டில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து எல்லா இன்கம்மே வந்து வந்து கொடுத்துருப்பாங்க, ஓகேங்களா. ஸோ இதுதான்.
செல்ஃப் இன்கம் வந்து பார்த்திங்கன்னா ஸோ இதிலே வந்து கொடுத்துருப்பாங்க உங்களுக்கு என்ன பேக்கேஜு, ஆயிரத்தி தொள்ளா ஆயிரத்தி இரநூத்தி நாற்பத்தொம்போது, ரெண்டாயிரத்தி நானூற்றி நாற்பத்தொம்போது, ஐயாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தொம்போது. ஸோ ஆறு விதமான பேக்கேஜு. ஸோ அந்த பேக்கேஜுக்கு உண்டான செல்ஃப் இன்கம் இருபது, நாற்பது, நூறு, இரநூறு, நானூறு, எட்நூறு. ஸோ இந்த மாதிரி கொடுத்துருக்குறாங்க. டைரக்ட் இன்கம் எவ்வளவு? ஸோ அஞ்சு ரூபா, பத்து, இருபத்தஞ்சு, ஐம்பது, நூறு, இரநூறு இந்த மாதிரி கொடுத்துருக்காங்க. லெவல் இன்கமும் இங்கே வந்து கொடுத்துருக்காங்க பாருங்கள். ரெண்டு டு நாலு லெவலில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து ரெண்டு ரூபா ஐம்பது பைசா, அஞ்சு ரூபா, பன்னெண்டு ரூபா ஐம்பது பைசா, இருபத்தஞ்சு ரூபா, ஐம்பது ரூபா, நூறுரூவா. ஸோ இந்த மாதிரி கிடைக்கிது. ஸோ அஞ்சு டு ஏழு லெவலில் வந்து உங்களுக்கு எவ்வளோ கிடைக்கிது அப்படின்போது ஒரு ரூபா ஐம்பது பைசா, மூணு ரூபா, ஏழு ரூபா ஐம்பது பைசா, பதினஞ்சு ரூபா, முப்பது ரூபா, அறுபது ரூபா. ஸோ இந்த மாதிரி கிடைக்கிது. சீலிங் லிமிட் வந்து பார்த்திங்கன்னா ஸோ ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவா, ஐயாயிரம், பன்னெண்டாயிரத்தி ஐநூறு, இருபத்தஞ்சாயிரம், ஐம்பதாயிரம், ஒரு லட்ச ரூபா. ஸோ இந்த மாதிரி நிறைய வந்து வந்து கொடுத்துருக்குறாங்க. ஸோ இது வந்து ஒரு ஆறு மாதங்களாக நல்லா ஒரு ரன் பண்ணிக்கிட்டு இருக்க ஒரு கம்பெனி தான். No video watching, no WhatsApp status எதுவுமே வந்து நீங்கள் வந்து இந்த மாதிரி பண்ண வேணாம். மண்டே டு ஃப்ரைடே வந்து பக்காவாக வந்து வந்து பேக்கெட் வந்து உங்களுக்கு வந்து கொடுத்துக்கிட்டு இருக்கிறாங்க. ஸோ ஓகேங்களா. ஸோ அவார்ட்ஸ் அண்ட் ரிவார்ட்ஸ் வந்து பார்த்திங்கன்னா நிறையா வந்து இருக்குது. விருப்பமுள்ள நபர்கள் வந்து பார்த்திங்கன்னா டிஸ்கிரிப்ஷனில் வந்து ரெஜிஸ்டர் லிங்க் வந்து கொடுத்துருக்குறேன். ஏதாவது டவுட் இருந்தால் எனக்கு வந்து வாட்ஸ்அப் பண்ணுங்கள். டிஸ்கிரிப்ஷனில் என்னோடய வாட்ஸ்அப் வந்து நான் சாட் பண்ணுறதுக்கு லிங்க் இருக்குது. அந்த வாட்ஸ்அப் லிங்கை கிளிக் பண்ணி வாட்ஸ்அப் பண்ணுங்கள். வாட்ஸ்அப் பண்ணிங்க அப்படின்னா உங்களோட டவுட்டை வந்து பார்த்திங்கன்னா நான் கிளியர் பண்ணிடுவேன். ஸோ டேர்ம்ஸ் அண்ட் கண்டிஷன் என்ன அப்படின்னு வந்து பார்த்திங்கன்னா ஸோ மினிமம் பே அவுட்டு அதிலே வந்து பார்த்து கொடுத்துருக்காங்க. பார்த்தீங்கன்னா டி ஒன் பேக்கேஜில் இருந்தீங்க அப்படின்னா முந்நூறுரூவா இருந்தால் நீங்கள் வித்ட்ரா பண்ணிக்கலாம். டி டூ பேக்கேஜில் வந்து அறநூறுவா இருந்தால் வந்து வித்ட்ரா பண்ணிக்கலாம். டி த்ரீயில் ஆயிரரூவா, டி ஃபோரில் ரெண்டாயிரம், டி ஃபைவ்ல நாலாயிரம், டி சிக்ஸே வந்து எட்டாயிரம். ஓகேங்களா. ஸோ இந்த மாதிரி ஒரு வித்ட்ரா லிமிட் வந்து கொடுத்துருக்குறாங்க. ஸோ இந்த லிமிட்டை வந்து நீங்கள் உங்கள் வாலெட்டில் அக்குமுலேட் ஆயிடுச்சு அப்படின்னா வித்ட்ரா பண்ணிக்க முடியும். ஸோ ஆட்டோ வித்ட்ராவல் ஆட்டோமேட்டிக்காக வித்ட்ரா வித்ட்ரால் ஆகிரும். Daily pay out. So withdraw வந்து டிடக்ஷன் வந்து பார்த்திங்கன்னா ஃபிஃப்டி பர்சன்டேஜ். நீங்கள் இப்போ முந்நூறுரூவா கொடுக்குறீங்க அப்படின்னா அந்த முந்நூறுரூவாயிலேருந்து பதினஞ்சு பர்சன்டேஜ் வந்து பிடிச்சிக்கிட்டு ஸோ ரிமைனிங் அமௌண்ட் வந்து உ உங்களோட அக்கௌண்ட்டுக்கே வந்து டேரெக்டாக ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிடுவாங்க. ஸோ ஓகேங்களா. ஸோ விருப்பமுள்ள நபர்கள் வந்து பார்த்திங்கன்னா டிஸ்கிரிப்ஷனில் என்னோடய ரெஜிஸ்டர் லிங்க் கொடுத்துருக்குறேன். ரெஜிஸ்டர் பண்ணி ஐடியை வந்து ஆக்டிவேட் பண்ணிக்கோங்க. ஸோ உங்களுக்கு அவங்களோட பேங்க் டீட்டெயில்ஸ் எல்லாமே இங்கே வந்து கொடுத்துருக்காங்க. ஓகேவா. சவுத் இந்தியன் பேங்க்கு, ஐடிஎஃப்சி, ஸோ இந்த மாதிரி நிறையா பேங்க் வந்து கொடுத்துருக்காங்க. எஸ் பேங்க்கு, கேவிபி, ஸோ இல்லை அது இல்லை அப்படின்னா நீங்கள் வந்து ஜிபே, ஃபோன்பே, பேடிஎம் இதுலேயும் வந்து பேமெண்ட் பண்ணலாம். கனரா பேங்க்கு. ஸோ இந்த மாதிரி நிறையா ஆப்ஷன்ஸ் வந்து உங்களுக்கு வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ அவங்களோட பேங்க் டீட்டெயில்ஸும் வந்து பார்த்திங்கன்னா நான் வந்து ஷோ பண்ணுறேன். ஸோ அதர்வைஸ் கூகுள் பே நம்பரும் வந்து கொடுத்துருக்காங்க. ஓகேங்களா. கூகுள் பே நம்பரு. ஸோ இதில் வந்து எல்லாமே வந்து கொடுத்துருக்குறாங்க. ஸோ இந்த பேங்க் டீட்டெயில்ஸுக்கு வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் வந்து அமௌண்ட் பே பண்ணிவிட்டு ஸ்க்ரீன்ஷாட் அட்டாச் பண்ணி ஐடியை ரெஜிஸ்டர் பண்ணி ஸ்க்ரீன்ஷாட் எல்லாம் அட்டாச் பண்ணிட்டீங்க அப்படின்னா உங்களோட ஐடியை வந்து ஆக்டிவேட் பண்ணிடுவாங்க. ஸோ ஓகேவா. ஸோ இந்த பிடிஎஃப் உங்களுக்கு வேணும் அப்படின்னாலும் என்னோடய வாட்ஸ்அப் நம்பருக்கு வந்து பார்த்திங்கன்னா ஸோ பிடிஎஃப் சென்ட் பண்ணுங்கள் அப்படின்னு ஒரு ஐநூறு போட்டு ஒரு மெசேஜ் பண்ணுங்கள். நான் உங்களுக்கு பிடிஎஃப்பும் வந்து சென்ட் பண்ணி வைக்கிறேன்.
ஸோ ஓகேங்களா? ஸோ அவ்வளோதான். dollar century வந்து பார்த்திங்கன்னா இது வரைக்கும் ஒரு நல்ல ஏர்னிங் ஆப்பர்ச்சுனிட்டியை வந்து கொடுத்துக்கிட்டு இருக்கிறாங்க. ஸோ விருப்பமுள்ள நண்பர்கள் வந்து பார்த்திங்கன்னா பயன்படுத்திக்கிங்க. ஓகேங்களா? ஸோ மேலும் எதுவும் சந்தேகங்களுக்கு என்னோடய டிஸ்கிரிப்ஷனில் இருக்கிற வாட்ஸ்அப் நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். மீண்டும் ஒரு வீடியோவில் வந்து பார்த்திங்கன்னா நான் வந்து அப்டேட் பண்ணுறேன். ஓகேவா? Thank you.